இப்போ இதை சொல்கிறதுனால கூட நான் அரெஸ்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் இப்போவே பதிவு பண்ணுறேன். இது என்னோட லாஸ்ட் வீடியோவாக கூட இருக்கலாம். எங்கள் சிரிப்புக்கு சொந்தக்காரங்க எல்லாருக்கும் வணக்கம். என்னடா பல்ல காட்டிகிட்டே பேசுகிறானேன்னு நினைக்கிறீங்க. அந்த பல்ல காட்டி பேசி நிறைய பிரச்சனைகளில் மாட்டிட்டேன். இருந்தாலும் இந்த பல்ல காட்டுற பழக்கம் போக மாட்டேங்குது. எப்படி இருந்தாலும் நீங்கள் எனக்கு ஒரு பேர் தான் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா நான் எப்படி வேணாலும் இருந்துட்டு போயிடலாம்ல. ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு விஷயம் தெரிய வந்துச்சு. அதை சொல்கிறதுக்காக தான் இந்த விலாகே முதல்ல. அதை பின்னாடி சொல்கிறேன். நீங்கள் நம்புறீங்களான்னு கூட தெரியல, ஏன்னா என்னாலையுமே இது வரைக்குமே நம்ப முடியல. நான் பின்னாடி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த வீடியோ என்ன வீடியோன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். எதுக்காக இந்த வீடியோ எடுக்கிறேன் அப்படிங்கிறத முதல்ல பதிவு பண்ணிடுறேன். ஏன்னா நம்ம ஊரில் இருக்கிற கிராமத்தில் இருக்கிற மக்கள் நிறைய பேருக்கு வந்து என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நாங்கள்லாம் வந்து என்ன நம்புவோம்னா, நியூஸ் சேனலில் என்ன போடுறாங்களோ அதுதான் உண்மை அப்படின்னு நம்புவோம். கிராமத்தில் இருக்கிறவங்க. இப்போ பக்கத்து ஊரில் ஒரு ஏதாவது ஒரு சம்பவம் நடக்குது, இல்லை நம்ம ஊர்லேயே ஏதாவது ஒரு சம்பவம் நடக்குதுன்ற பட்சத்தில் தான் சம்பவம் என்ன நடந்துச்சு, நியூஸ் சேனல் என்ன போடுறாங்க அப்படிங்கிறது தெரிய வரும். அதே மாதிரி நான் ஒரு 5 வருஷமாக ஆல்ரெடி நான் உங்கள்ட்ட சொன்ன மாதிரி ஒரு நியூஸ் சேனலில் ஒர்க் பண்ணதுனால என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும். நியூஸ் சேனல்ஸ் நினச்சிச்சின்னா ஒருத்தனை எப்படி வேணாலும் மாற்ற முடியும். இதை நான் எல்லா நியூஸ் சேனல்னு சொல்லலை, நியூஸ் சேனல்ன்ற பேரில் சில சில்ட்ரைங்க இருக்குல்ல, அந்த சில்ட்ரைங்களை மட்டும் சொல்கிறேன். நீங்கள் இப்போ யோசிக்கலாம், இந்த மாதிரி அவனை பற்றி பேசுனதுனால இந்த மாதிரி போடுறாங்க அப்படின்னு. நான் இது பொதுவாக சொல்கிறேன், ஏன்னா பாதிக்கப்படும் போது உங்களுக்கும் புரியும். நியூஸ் சேனல்ஸில் சில தாரக மந்திரங்கள் இருக்குது. நானும் அந்த மந்திரங்களை யூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது தெரிவிக்கப்பட்டுள்ளது, தகவல் வெளியாகியுள்ளது, விபரம் அறிந்தவர்கள் கூறினர், இப்படின்னு ஒரு சில வார்த்தைகள் இருக்குது. அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி அவங்க என்ன சொன்னாலும் அது அந்த எடிட்டரோட மனநிலை, அவ்வளோதான் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இவர் வந்து கல்லூரிக்கு இவர் பெரிய மன்மதன் போல வந்து பெண்கள் சூழ மன்மதன் போல பில்டப் கொடுத்து, அப்புறம் இது வந்து பார்ப்பதற்கே என்ன சொல்லுவாங்க, கன்றாவியாகத்தான் இருந்ததோ தெரிந்ததோ, இது எல்லாமே அவங்களோட மனநிலை. ஆனால் என்ன சொல்லுவாங்கன்னா, மக்கள் தெரிவிக்கின்றனர், விவரம் அறிந்தவர்கள் கூறினர், கல்வியியல் ஆய்வாளர்கள் தெரிவித்தனர், தெரிவிக்கப்பட்டுள்ளது, கூறப்பட்டுள்ளது, தகவல் வெளியாகியுள்ளது, இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்கனாலே அந்த எடிட்டரோட மனநிலை என்னவா இருக்கோ அதை நான் ஒரு சப் எடிட்டராக நான் வந்து அந்த ஸ்கிரிப்டை எப்படி பார்க்கணும், அந்த மனநிலையை தெரிவிக்கப்பட்டுள்ளது, கூறப்பட்டுள்ளது இப்படின்னு தான் யூஸ் பண்ணுறது பொதுவாக. நீங்கள் அந்த வீடியோ நியூஸ் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். நியூஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். அவங்களுக்கு என்னென்ன மனநிலை இருக்கோ, அவங்களுக்கு என்னென்ன பர்சனல் வெஞ்சன்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் போட்டுட்டு லாஸ்ட்டில் வந்து மக்கள் தெரிவித்தனர், இல்லைன்னா கூறப்பட்டுள்ளது, தெரிவிக்கப்பட்டுள்ளது, பார்ப்பதற்கு கன்றாவியாகத்தான் இருந்தது, அப்படி இப்படின்னு போட்டிருப்பாங்க.
அதெல்லாம் விட்டுடலாம். நான் அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி நாங்கள் ரொம்ப பயப்பட்ட விஷயம் வந்து கிராமத்தில் இருக்கவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அவங்கள்ட்ட மொட்டையாக ஆபாச வீடியோ ஒன்று வெளியாச்சு, அதில் வந்து இருக்கிறது இவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொன்னார் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கனாலும் ஆபாச வீடியோ ஒன்று வெளியாச்சான்ற ஷாக்கில் மட்டும் தான் இருப்பாங்களே தவிர அவங்களுக்கு எதுவும் புரியாது அப்படிங்கிற இதில் தான் சொன்னேன். அதுக்கப்புறம் வீடியோ போடக்கூடாது என்று எடுத்த எடுப்பிலே வீடியோ போடக்கூடாது என்று கூறினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த ஆடியோ கொடுங்க. நான் வேறு இந்த ஐஃபோனில் பேசி தொலைச்சிட்டேன், அதனால் ரெக்கார்டு இல்லை. ரெக்கார்டு இருந்துச்சுன்னா இந்நேரம் எல்லாத்தையும் போட்டு விட்ருப்பேன். நான் வந்து வீடியோ போடக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. ஈவன் அவங்க வந்து என்ன இப்போ வீடியோ போடக்கூடாதுன்னு சொல்கிறீங்களான்னு கேட்கும்போது கூட அதை சொல்கிறதுக்கு எனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது சார் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருந்தேன்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் அவர் வந்து அவரே அவர் வாயால் ஒத்துக்கொண்டார், இல்லைன்னா அந்த வீடியோவில் இருக்கிறது அவர் தானான்னு டவுட் இருக்கிற நேரத்தில் அதிர்ச்சி அளித்த மாதிரி இவர் வந்து அவர் தான் ஒத்துக்கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ பெருசாக புதுசாக ஏதோ கண்டுபிடிச்ச மாதிரி பில்டப் பண்ணியிருந்தாங்க. உண்மையை சொன்னால் நான் ஆரம்பத்துலேருந்தே, நீங்கள் என்னோடய ஸ்டோரி பார்க்குறவங்களா இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், என்னோடய ஸ்டோரியிலேருந்தே நான் சொன்ன விஷயம் அந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு அந்த முகத்தை காட்டுங்கன்னு சொல்கிறது எல்லாமே நான் தான். அதில் நான் சிரித்தது மட்டும்தான் நான் பண்ண தப்பு. எனக்கு இந்த மாதிரி கால்ஸ் நிறைய வருன்றதுனால நான் தெரியாமல் சிரிச்சிட்டேன். அதை தாண்டி அதுக்கப்புறம் இருக்கிறதெல்லாம் நான் இல்லை அப்படின்னு சொல்லி நான் தெளிவாக சொல்லிட்டேன். ஆனால் இவங்க என்னமோ இவங்க தான் புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி இப்போ மொட்டையாக அவரே ஒத்துக்கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு போடும்போது பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, அப்போ நியூஸ் சேனலில் கேட்ட உடனே இவன் ஒத்துக்கிட்டான்பா அப்படின்னு நினைப்பாங்க. அதில் இவங்களுக்கு ஒரு கேவலமான ஒரு பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக ஒத்துக்கொண்டாருங்கிறத அழுத்தி அழுத்தி சொல்கிறாங்களாமா. அதுவும் இல்லாமல் 2 வீடியோ இருந்துச்சு, 2 வீடியோவில் ஒரு வீடியோ முட்டாள் கூட இப்படி சொல்ல மாட்டான். தெளிவாக நான் சொல்லியிருக்கிறேன். ஃபஸ்ட் ஹாஃப்னா என்னன்னு தெரியுமான்னு தெரியல. ஃபஸ்ட் ஹாஃப்னா என்னது, செகண்ட் ஹாஃப்னா என்னது, அதில் முதல்ல வர்ற வீடியோன்னு சொல்லியிருக்கேனா இல்லை முதல் வீடியோன்னு சொல்லியிருக்கேனா? 2 வீடியோ இருக்கு. நாங்கள் இப்போ அவங்க 2 வீடியோவையும் காட்டட்டும். ஒரே வீடியோ தான், அவனுக்கு ரெண்டாக பிரித்து போட்டானுங்களா என்னன்னு தெரியல. ஒரே வீடியோ தான். அந்த ஒரு வீடியோலையும் பாதி வரைக்கும் என் மூஞ்சி இருக்கும், அதுக்கப்புறம் இருக்கிறது நான் கிடையாது இப்படின்னு மட்டும் தான் நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன். இவனுங்க என்னமோ சயின்டிஸ்ட்டு புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி ஏதோ போட்டு வாங்கின மாதிரி பில்டப் பண்ணி ஒத்துக்கொண்டார் அப்படின்னு போட்டு பார்க்குறவங்கெல்லாம் இப்போ பார்க்குறவங்களாம் ஓ நியூஸ் சேனலில் கேட்டவொன்னே ஒத்துக்கிட்டாம்பா, இந்த மாதிரி நியூஸ் இதில் தான்ப்பா சோசியல் மீடியாவில் தான்ப்பா இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு போர்ட்ரேட் பண்ண வச்சுட்டு இருக்காங்க. இதுவும் நான் அழுத்தமாக பதிவு பண்ணிக்கிறேன். நான் ஆரம்பத்துலேருந்தே சொன்ன விஷயந்தான் அது. நான் அந்த வீடியோவில் முதல்ல வர்றது எல்லாத்துலேயும் நான் இருப்பேன், அதுக்கப்புறம் இருக்கிறது நான் கிடையாது இப்படின்னு தான் நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன்.
நீங்கள் ஏன் அந்த சேனல் பேர் சொல்லலைன்னு நினைக்கலாம் சில பேர். அவங்களுக்கு பாவம் நம்ம பேரை சொல்லி தான் பொழப்பு நடத்தணுன்ற தேவை இருக்குது. நமக்கு வந்து அந்த சேனல் பேரை சொல்கிறது கூட விருப்பம் இல்லை, அதுக்கு அந்த சேனல் தகுதியும் இல்லை. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க.
எனக்கு அந்த சேனல் உண்மையாக சொன்னால் பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். நான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கிற ஒரே சேனல்னு சொல்லலாம். ஆனால் அந்த சேனல்லேருந்து இந்த மாதிரி ஒரு கேவலமான செயலில் இது பண்ணுவாங்கன்னு தெரியாது. என் வீடியோ போட்டதுனால கேவலமான இதான்னு கேட்டிங்கன்னா இல்லை, நான் சொன்னதை எப்படி அவங்க போர்ட்ரேட் பண்ணாங்க அப்படிங்கிறதுனால மட்டும்தான். மற்றபடி எனக்கு நான் என் வீடியோ போடுறதும், அதாவது நியூஸ் கலெக்ட் பண்ணுறது எல்லாமே அவங்களோட கடமை, அதில் நான் தப்பு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு விஷயத்த எப்படி சொன்னதை எப்படி போர்ட்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். அண்ட் ரெண்டாவது ஒரு விளக்கம் கொடுக்கணும். எல்லாருமே நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்கன்னா, காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு இவனை கூப்பிட்டாங்க, காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு இவன் போயிட்டான், காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு என்ன தகுதி இருக்கு? எல்லாரும் சொல்கிற ஒரே விஷயம் அந்த காலேஜ். நான் இனிமேல் காலேஜுக்கு போக மாட்டேன்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா இந்த இஷ்யூக்கு அப்புறமா எந்த காலேஜுக்கும் போகாமல் நான் பாட்டுக்கு கம்முன்னு தான் இருக்கேன். யார் கூப்பிட்டாலும் இல்லைங்க எனக்கு வர்றதுக்கான தகுதி இல்லைங்க, காலேஜுக்கு வர்றதுக்கான தகுதி இல்லைங்க, அது வந்ததுக்கப்புறம் நான் வரேன், தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு நான் நிறைய இடத்துல சொல்லிட்டு ஒதுங்கி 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 தான் போகிறேன். நீங்கள் நிறைய அப்படி ஒதுங்கி ஒதுங்கி போனாலும் ஏறி ஏறி மிதிக்கிறீங்க. ஏறி மிதித்தாலும் பரவாயில்ல, நான் குனிகிறேன், குட்ட குட்ட குனிஞ்சிட்டே இருக்கேன். குனிஞ்சதுக்கப்புறம் மேலே ஏறி உட்காந்து போடா போடா போடான்னு சவாரி பண்ணிட்டு இருக்கீங்க. நான் மட்டும் தான் காலேஜ் ஃபங்க்ஷன் போகிறேன்னா இத்தனை பேர் போகிறாங்க. என்ன அவங்களாம் ஃபேராக அழகாக இருக்கானுங்க. நான் போன காலேஜ்லேயே எனக்கு முன்னாடியோ பின்னாடியோ வந்தவங்க எல்லாருமே வீடியோ போட்டிருக்காங்க. மாலைகள் இட வேண்டாம் அப்படின்னு போட்டிருக்காங்க, சிங்க நடை போட்டு சேதரத்தில் அந்த பாட்டு போட்டிருக்காங்க, என்னென்னமோ பாட்டு போட்டு அவங்களும் வீடியோஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்க பேரை சொன்னாலும் அவங்க மேலே உனக்கு வெஞ்சன்ஸான்னு நினச்சிக்குவீங்க. அவங்க எல்லாருமே எனக்கு மனசுக்கு நெருக்கமானவங்க தான். அதனால் அவங்க பேரை சொல்லி நான் இது பண்ண விரும்பலை. அதுவும் இந்த மாதிரி இஷ்யூவில் அவங்க எல்லாருமே போயிருக்காங்க. இப்போ நீங்கள் நினைக்கலாம், நீ மட்டும் தான்டா இந்த மாதிரி வீடியோலலாம் மாட்டின அப்படின்னு. அதுக்கு முன்னாடியிலேருந்தே உங்களுக்கு தான் என்னை பிடிக்கலையே, இப்போ எதுக்கு உங்களுக்குலாம் என்ன பிரச்சனைனா, அப்போ டார்க் ஸ்கின்னு, கேவலமாக ஒரு பட்டிக்காட்டான், ஒரு கிராமத்துலேருந்து வந்தவன், இவனுக்கு எதுக்கு இவ்வளோ ஃபேன் பேஸு, இவனுக்கு எதுக்கு பொண்ணுங்கள்லாம் பிடிக்குது, அந்த அளவுக்கு இவங்ககிட்ட என்ன இருக்குது, இவன் நம்மளோட கேவலமாக தானே இருக்கான் அப்படிங்கிற பர்சனல் விஞ்சன்ஸ் மட்டும் தானே. இல்லைன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எத்தனை பேர் போகிறாங்க, யார் வீடியோவாவது இந்த மாதிரி பேசு பொருளாக இருக்கா? என் வீடியோ மட்டும் பேசு பொருள் ஆகுதுன்னா அப்போ காரணம் என்ன? உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இருக்கிறவன் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நீங்களா ஒரு நியதி வச்சுருக்கீங்க. இவன் இப்படி தான் இருக்கணும், இவன்லாம் ஏறக்கூடாது, இவனெல்லாம் நிறைய பேருக்கு பிடிக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் அப்படி தான் சொல்கிறீங்க, அப்படி மனநிலையில தான் இருக்கீங்கன்னு தெரிஞ்சியும் நான் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சரிங்க இனிமேல் போகலங்க அப்படின்னு சொல்லிட்டு பொத்திட்டு தானங்க இருக்கேன். அப்புறமும் ஏங்க நீ மறுபடியும் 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 நோண்டுறீங்க? சரி, நம்ம இப்போ அந்த வீடியோ விஷயத்துக்கு வருவோம். அந்த வீடியோவை பற்றி நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். நான் உங்கள்கிட்டலாம் ஒரே ஒரு சின்ன ரெக்வஸ்ட் வைக்கிறேன். அது மட்டும் நீங்கள் வந்து ஏ நீலாம் பேசுறதுக்கு என்னடா தகுதி இருக்கு, ஏ நீ பேசுறதெல்லாம் நான் கேட்கணுமாடா, இல்லைன்னா டே நீ என்ன சொன்னாலும் சரி, அந்த மனநிலையெல்லாம் இல்லாமல் ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் நான் சொல்கிறத ப்ராக்டிக்கலாக மட்டும் யோசிச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் இல்லை இல்லை நீ சொல்கிறது எனக்கு சரியாக படலை அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் சொல்கிறதே ரைட்டுன்னு வச்சுக்கோங்க. அந்த வீடியோவில் நல்லா பார்த்தீங்கன்னா ஃபார்மல் ட்ரெஸ்ஸில் ஒரு பையன், நான் என்னையன்னு நினச்சிக்காதீங்க, ஒரு பையன் ஃபார்மல் ட்ரெஸ்ஸில் ஒரு பையன் இருக்கும்போது ஒரு பொண்ணு எப்படி நியூடாக இருப்பாங்க? இது மட்டும் தயவு செஞ்சு கொஞ்சம் யோசிங்க. ஏன்னா இதை நீங்கள் யோசிச்சிங்கன்னா மட்டும்தான் இதுக்கு பின்னாடி நான் சொல்ல போகிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கொஞ்சமாவது நம்பக்கூடிய விஷயமா இருக்கும். ஏன்னா நானுமே இதை பெருசாலாம் எடுத்துக்கல. இது மாதிரி கால்ஸ் எனக்கு ரேண்டமாக வரும். ஒரு 2 மாதத்தில் ஒரு காலாவது இந்த மாதிரி வரும். எனக்கு மட்டும் கிடையாது, ஃபேமஸாக இருக்கிற நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது பொண்ணுங்க மட்டும் இல்லை, பசங்களும் இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ வந்து இது எனக்கு பெருசாக தெரியல. அதான் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் இதை மட்டும் டீப்பாக யோசிங்க. ஒரு பையன் இப்போ ஒரு பொண்ணுக்கிட்ட ஒரு பையன் வந்து தப்பான விஷயத்தில் பேசுகிறான், தப்பான்லாம் கிடையாது, இது வந்து அவங்களோட விருப்பம். ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட செக்ஷுவலாக பேசுகிறான் அப்படின்ற பட்சத்தில் இவன் தான் அந்த பொண்ணை ஃப்ளர்ட் பண்ணணும். ஃப்ளர்ட் பண்ணி இவனும் ஷர்ட்டு வித்தவுட் ஷர்ட்டு அப்படி தான் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணும் ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணுவாங்க. இப்படி தான் இதுதான் வழக்கமாக நடக்கிறது, அப்படி தானே? அப்போது ஒருத்தன் ஃபார்மலில் இருக்கும்போது ஒரு பொண்ணு நியூடாக இருக்கான்னா அப்போ அவளோட மோட்டிவ் என்ன? தயவு செஞ்சு இதை யோசிங்க. உங்களுக்கு புரியலைனாலும் பிரச்சனை இல்லை, அட்லீஸ்ட் கொஞ்சமாவது இவன் சொல்கிறது உண்மையா, இவன் சொல்லி நான் என்ன கேட்கறது அப்படின்ற மனநிலை இல்லாமல் தயவு செஞ்சு இது ஏன்னு மட்டும் யோசிங்க. அப்போ தான் உங்களுக்கு பின்னாடி புரியும். இது ஏன்னு யோசிச்சுக்கோங்க. இதுக்கு மேலே நான் இதை பற்றி விளக்கமாக கொடுக்க விரும்பலை. ஸ்டார்டிங்கில் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஃபார்மலில் ஒரு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நான் இருப்பேன். அந்த இடத்துல வந்து ஒரு பொண்ணு நியூடாக வீடியோ கால் பண்ணணும்னு என்ன அவசியம் இருக்குது? அப்படி ஒரு வேளை வீடியோ கால் பண்ணான்னா அவளோட மோட்டிவ் என்னன்னு இருக்குது. ஒரு வீடியோ கால் பண்ணுற மாதிரி, ஒரு நியூடாக வீடியோ கால் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ இருக்குன்னா அந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை நீங்கள் கொஞ்சம் டீப்பாக யோசிங்க. இப்போ நான் வந்து அந்த அதிர்ச்சிகரமான ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அதை நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கேன் இதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து தூத்துக்குடி சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன். அதுக்கு உண்டான இதை நான் ஸ்டோரியில் போட்டேன், இப்போவும் நான் அட்டாச் பண்ணுறேன். அதே மாதிரி அவங்க வந்து சில ஆவணங்கள்லாம் என்கிட்டேருந்து கேட்டாங்க. நான் என்னோடய ஆவணங்கள் எல்லாத்தையுமே கொடுத்துருக்குறேன். கொடுத்தது மூலமாக நிறைய ட்விட்டரில் நிறைய பேரோட அக்கௌண்ட்டை முடக்கியிருக்காங்க. அப்புறம் விசாரிச்சுட்டு இருக்காங்க சில பேர்கிட்ட. நீங்கள் இப்போவே போய் பார்த்தீங்கனாலே ட்விட்டரில் நிறைய பேஜில் நம்ம வீடியோஸ் போட்ட நிறைய பேஜ் வந்து இருக்காது. அதே மாதிரி சில பேஜஸில் வந்து வீடியோஸ் இருக்காது. இந்த மாதிரி அதாவது ஒருத்தங்க ரெகுலராக ஒருத்தன் மற்றவங்களை அப்யூஸ் பண்ணுறது தான் அவங்களோட வேலைன்ற பட்சத்தில் அவங்களோட ட்விட்டர் அக்கௌண்ட்டை முடக்கியிருக்காங்க. இல்லை அவங்களுக்கு இதுதான் ஃபஸ்ட் டைமாக ஷேர் பண்ணியிருக்காங்கன்ற பட்சத்தில் அந்த வீடியோவை நீக்கியிருக்காங்க. அது போக வார்னிங் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி இதுதான் இப்போதைக்கு அப்டேட்டு. அப்புறம் நான் அந்த வீடியோவோட உண்மைத்தன்மை கண்டறிஞ்சு சான்றிதழ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கான முயற்சி பண்ணிகிட்ருக்கேன்.
அப்புறம் இப்படியே நான் ஒரு 3 நாள் ஆச்சு தூங்கி. தூக்கமே இல்லாமல் நேற்று நல்லா தூங்கிட்டேன். ஏன்னா நேற்று எனக்கு புரிஞ்சு போச்சு, நீ என்ன மணி நீ என்ன பண்ணாலும் சரி இவங்க வந்து ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, டார்கெட் வச்சுட்டாங்க. ஸோ வந்து உன்னைய கண்டிப்பாக சோழியை முடிக்க போகிறாங்க, அதனால நீ இதுக்கப்புறம் நீ நல்ல பேர்லாம் வாங்கிட்டுலாம் சுத்த முடியாது, அதனால நீ எப்படி வேணாலும் இருந்துட்டு போயிரு, இவங்களோட அதாவது ஊரோடு உத்துவாள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நேற்று நல்லா தூங்கிட்டேன். அதான் 3 நாளாக தூங்கலை. தூங்காமல் நான் இது எப்படி நடக்குது, ஏன் நடக்குது, எதனால நமக்கு மட்டும் நடக்குது அப்படின்னு சுற்றி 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 தேடினதில் எனக்கு கிடைச்ச ஒரு ஷாக்கிங்கான விஷயம் என்னென்னா, இப்போ இதை சொல்கிறதுனால கூட நான் அரெஸ்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. இப்போ அவங்களோட மோட்டிவ் என்னென்னா, என்னைய கைது பண்ணுற வரைக்கும் விட மாட்டாங்களாமா. கைது பண்ணுறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அதான் சொல்கிறேன்ல, இப்போ அந்த வீடியோவில் இருக்கிற பொண்ணு இதுதான் சொல்லிட்டு ஏதாவது ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து நிறுத்தி என்னைய வலுக்கட்டாயப்படுத்தி இவன் வந்து வீடியோ எடுக்க வச்சான், அந்த வீடியோ பண்ண வச்சான், பிளாக்மெயில் பண்ணான், லைக் என்ன வேணாலும் சொல்லலாம். அதெல்லாம் சப்பமெண்ட்ரு. அவங்க நினச்சாங்கன்னா எப்படி வேணாலும் போர்ட்ரேட் பண்ண முடியும், எப்படினாலும் என்னை கைது பண்ணணும், அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு மோட்டிவில் இருக்காங்களாமா. இதை தாண்டி நம்ம இந்த வேலைகள்லாம் நடந்துச்சுல, இந்த வீடியோ ஸ்ப்ரெட் பண்ண, ஏன்னா 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு இன்சிடென்ட் நடந்து அதே வீடியோவை இப்போ இன்னும் கொஞ்சம் எடிட் பண்ணி இப்போ வீடியோ ஸ்ப்ரெட் பண்ணி இந்த வேலைகள்லாம் நடந்துச்சுல. இது நான் வந்து சாதாரணமாக தான் நினச்சேன், ஏதோ அவங்களுக்கு நம்மளை பிடிக்கல அதனால பண்ணுறாங்கன்னு. அதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்குது போல். நான் சத்தியமாக என்னால் இப்போ கூட அதை நினச்சா எனக்கு பயங்கர பயமாக இருக்குது. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட கட்சியோட IT wing வந்து இதில் செயல்பட்டிருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு இன்ஃப்ளூயன்சர் மீட்டப் நடந்துச்சு. அதில் வந்து நான் ஒரு கட்சி பிரமுகரை சந்திக்க வேண்டியது வந்துச்சு. அது அரசியல் ரீதியான மீட்டப்பே கிடையாது. முதல் விஷயம், அதில் அரசியல் ரீதியான எந்த டாக்குமே நாங்கள் பேசிக்கல, யாருமே பேசிக்கல. அரசியல் தாண்டி அவரை பற்றி அவர் கூட ஒரு மீட்டப் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் மட்டும் இல்லாமல் எல்லா கட்சியை சார்ந்தவங்களும் அடுத்தடுத்து நீங்கள் மீட் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதுனால மட்டும்தான் நான் வந்து அதுக்கு ஒத்துக்கிட்டு நான் வந்து வந்தேன். போய் அந்த மீட்டப் அட்டன் பண்ணேன். அந்த மீட்டப் அட்டன் பண்ணதன் காரணமாக தான் அது எலெக்ஷன் டைமுங்கிறதுனால எதுவுமே இது பண்ணாமல் எலெக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போது இந்த டைமில் வந்து நம்மளோட இந்த வீடியோவை ஒரு குறிப்பிட்ட IT wing வந்து மீம் பேஜுக்கு எல்லாத்துக்குமே காசு கொடுத்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணதா கேள்விப்பட்டேன். சத்தியமாக IT wing அளவுக்கு நான் ஒர்த்தே இல்லை. ஏன்னா எப்படியுமே நான் அரெஸ்ட் ஆக போகிறேன்னு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் என்னால் வாய்ஸ் அவுட் கொடுக்க முடியுமான்னு தெரியல. அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் இப்போவே பதிவு பண்ணுறேன். இது என்னோட லாஸ்ட் வீடியோவாக கூட இருக்கலாம். ஸோ நான் அந்த அளவுக்கு என்ன தப்பு பண்ணேன்னு தெரியல. நான் பண்ண தப்பு என்னன்னு கேட்கும்போது எனக்கு கிடைச்ச விடை என்னென்னா, நீ அந்த பிரமுகர் கூட வீடியோ போட்டால் அந்த வீடியோ வந்து கொஞ்சம் நல்லா வியூஸ் போயிருக்குது, அது வந்து அந்த நேரத்தில் தேர்தல் நேரத்தில் அது சில பேருக்கு வந்து எரிச்சலாக இருந்திருக்குது. நான் உண்மையாக சொன்னால் அப்படியெல்லாம் மனநிலையே இல்லை. நான் எந்த கட்சியும் சார்ந்தவன் இல்லை, எந்த ஜாதியும் சார்ந்தவன் இல்லை, எந்த மதத்தையும் இது பண்ணி இல்லை, டிபெண்ட் பண்ணி இல்லை. நான் ஒரு என்டர்டெய்னர். நான் எல்லாரும் எனக்கு வேணும், எல்லா கட்சியை சேர்ந்தவங்களும் எனக்கு வேணும் அப்படின்னு தான் இருக்கேன். ஆனால் எனக்குன்னு ஒரு முத்திரை குத்துறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி எனக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னென்னா, என்னால் அந்த அந்த ஒரு நபருக்கும், அதாவது அந்த ஒரு கட்சி பிரமுகருக்கும் அவப்பெயர் குத்தணும்னு முயற்சிக்கிறாங்க. இப்போ வந்து அவங்க கட்சியை சேர்ந்தவங்களுக்கும் அவங்களுக்குமே என்ன தோணுன்னா, இவனால தானே நம்மளுக்கு கெட்ட பேர் அப்படின்னு இதை வந்து சித்தரிக்க முயற்சி பண்ணுறாங்க. இவ்வளோலாம் நடக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என் மக்களுக்கு நான் சொல்கிறேன், இங்கே வந்து மீடியான்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதாவது நியூஸ் சேனல்ஸ், முக்கியமாக நியூஸ் சேனல்ஸ் நினச்சா, எல்லாரையும் சொல்லலை, ஏன்னா அதையும் நம்ம பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கணும், எல்லாரையும் சொல்லலை, ஒரு குறிப்பிட்ட நியூஸ் சேனல் சொல்கிறேன். நியூஸ் சேனல்ஸ் நினச்சா யாரை வேணாலும் எப்படி வேணாலும் மாற்ற முடியும். இதை மைண்டில் நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் நியூஸ் சேனலில் வேலை பார்த்தவன் அப்படிங்கிற முறையில் சொல்கிறேன். 5 வருஷமாக நான் அங்கே வேலை பார்த்தேன். அதில் நான் நிறைய சம்பவங்களை கடந்து வந்திருக்கேன். அந்த முறையில் சொல்கிறேன். இன்றைக்கி எனக்கே அது பேக் ஃபயர் ஆகும்னு நினைக்கல. அதான் நியூஸ் சேனல்ஸ் நினச்சா யாரை வேணாலும் எப்படி வேணாலும் மாற்ற முடியும். இப்போ நாளைக்கே நான் அரெஸ்ட் ஆகிறேன்னா, நான் அங்கே எதுக்காக அரெஸ்ட் ஆகிறேன் அப்படிங்கிறது எனக்கும் அங்கே இருக்கிற காவல்துறை அதிகாரிகளுக்கும் தான் தெரியும். ஆனால் நியூஸ் சேனல்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் நீங்கள்லாம் உண்மைன்னு நம்புவீங்க, நம்பி தான் ஆகணும். அந்த மாதிரியான இதில் தான் இருக்கும். நியூஸ் சேனல்ஸ் தான் இங்கே இருக்கிறதுலே மிகப்பெரிய, ஒரு சில நியூஸ் சேனல்ஸ் மட்டும் தான் சொல்கிறேன், நியூஸ் சேனல்ஸ் ஒரு சில நியூஸ் சேனல்ஸ் தான் இங்கே இருக்கிற மிகப்பெரிய சமூக விரோதிகள். அவங்க தான் இந்த மாதிரியான நிறைய வேலைகளில் ஒருத்தங்களை எப்படி வேணாலும் மடைமாற்றம் பண்ணிடலாம். அவங்க நினச்சாங்கன்னா ஒரு இஷ்யூவை பேசவும் முடியும், பெருசாக பேசவும் முடியும். அவங்க நினச்சாங்கன்னா எவ்வளோ பெரிய இஷ்யூவாக இருந்தாலும் அமுக்கவும் முடியும். இது நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, உங்களுக்கு நிறைய இஷ்யூவில் தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ நான் சொல்கிறதுனால இது வந்து உங்களுக்கு தப்பாக தெரியும். ஒரே ஒரு விஷயம் தான் நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறது, இது மணி சொல்லி நம்ம என்ன கேட்கறதுன்னு நினைக்காம, இது எவனோ ஒருத்தன் மூன்றாவது நபர் ஒருத்தன் வந்து சொல்கிறான் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. ஏன்னா இன்னைக்கு எனக்கு நடந்தது நாளைக்கு யாருக்கு வேணாலும் நடக்கும். இப்போ எனக்கு புரிஞ்சு போச்சு, நம்ம என்னதான் நல்லவன் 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 நான் கிடையாதுங்க. அது இப்போ நீங்கள் சிம்பிளாக ஒரே ஒரு விஷயம் யோசிங்க, நான் தான் அது, என் இஷ்டம், நான் எப்படி வேணாலும் இருப்பேன், உனக்கு என்ன, அந்த பொண்ணு ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்குதா, அந்த பொண்ணு ஏதாவது அப்யூஸ் ஆகிருக்குதா, இல்லை இல்லை எங்கள் விருப்பம் நான் பேசிக்குவேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், யாரால என்ன பண்ணியிருப்பீங்க? நான் இப்போ நிறைய நடிகர்கள் நடிகைகள் எல்லாருக்குமே இந்த மாதிரி இஷ்யூ வருது. நம்ம சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த இஷ்யூ வந்திருக்குன்னு கேள்விப்பட்டேன் இப்போ தான். அப்படி இருக்கும்போது எல்லாருமே அதை கடந்து போகிறாங்க.
சில பேர் வந்து ஆமாம் அப்படி தான் இருக்கேன், என்ன பண்ண முடியும் உன்னால், ஏன் இஷ்டம் அது, நீ என்ன கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுத்துட்டு போகிறாங்க. அந்த மாதிரிலாம் திமிரா பேசக்கூடாது. நம்ம கிடையாது, நம்ம இல்லைன்ற பட்சத்தில் நம்ம அதில் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் கெஞ்சுறேன், காலில் விழுறேன், நான் இல்லைங்க நான் இல்லைங்க, அதுக்கு ப்ரூஃப், அந்த ப்ரூஃப் அதை வந்து நம்ம நிரூபிக்கணுன்றதுக்காக 3-4 நாளாக நாயாக அலையிறேன். அலைஞ்சு அத்தனை ஐடியும் முடக்கி என்னென்ன வேலை பார்த்து 3 நாளாக அலையிறேன். ஆனால் இது சிம்பிளாக இன்றைக்கி நியூஸ் சேனல் வரைக்கும் கொண்டு வந்துட்டீங்க. இப்போ எனக்கு வந்து ஒரு பேட் நேம் க்ரியேட் ஆகிடுச்சு, க்ரியேட் பண்ணிட்டீங்க. இதில் வேறு நிறைய பேர் அவங்க சாபம் இவங்க சாபம், நீங்கள் வந்து அவங்கள இப்படி பேசினேன் இவங்கள இப்படி பேசினேன், அதனோட கர்மா தான் இது. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சிம்பிளாக ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். இதில் அவங்கள்ட்டையும் விசாரிச்சாங்களாமா, ஒரு நியூஸ் சேனல்லேருந்து எனக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி பேட்டி தரீங்களான்னு கேட்டாங்க. உங்கள்கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடி நாங்கள் கனிக்கிட்ட கேட்டோம். கனி வந்து இந்த மாதிரி இது அது என் கணவரோட வீடியோ இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதையும் ஒரு நியூஸ் சேனல் பதிவு பண்ணாங்க. அவங்க பேசுனாங்களா இல்லையான்னு தெரியாது, நான் பேசிக்கல. அப்புறம் இன்னொரு ரொம்ப கடுப்பான விஷயம் என்னென்னா, நீங்கள் என்ன வேணாலும் இது பண்ணிக்கோங்க, இந்த விஷயத்தில் மாட்டினது நான், நீங்கள் எப்படி மணி கனின்னு போடலாம்? கனிங்கிறது என்னோடய ஒய்ஃபாக இருந்தவங்களோட பேர், அவங்க பேரை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணலாம்? மணி, நான் என்னோடய விஷயமா நீங்கள் ஏதாவது வீடியோ போடுறீங்கன்னா மணின்னு என் பேரை மட்டும் தானே யூஸ் பண்ணலாம். ஒரு பொண்ணு பேரை எப்படி நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு எப்படி நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க? தேவையில்லாமல் பேர் இழுத்து விட்டாருன்னு சொல்லிட்டு நம்மளும் வழக்கு பதிவு பண்ண முடியும். ஆனால் அதெல்லாம் நம்ம பண்ண மாட்டோம்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். நம்மளாம் அவ்வளோ ஒர்த்து இல்லை அப்படின்னு தெரிஞ்சு தான் இவன் என்ன பண்ணாலும். இத்தனைக்கும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் சார், லாஸ்ட்டாக முடியும் போது நான் என்ன சொல்கிறேன்னா, சார் எங்கள் ஊரில் இருக்கிறவங்களுக்குலாம் எதுவுமே புரியாது, புரியாமல் இது மூலமாக எங்கள் அம்மா கிட்டலாம் வந்து 4 பேர் இந்த மாதிரி ஆமாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா எங்கள் அம்மா செத்து போயிடும் சார், எங்கள் அம்மாவுக்கு என்ன சார் புரியும், இதனால ஏதாவது விளைவு வந்துச்சுன்னா நீங்கள் தான் சார் ஃபேஸ் பண்ணிக்கணுங்கிறேன். ஆ சரின்னு ஃபோன் வைக்கிறார். அதாவது அவங்களுக்கு யார் உயிர் எப்படி போனாலும் கவலையே கிடையாது. எனக்கு தேவை டிஆர்பி, எனக்கு தேவை இன்னைக்கு வந்து வியூஸ் போகுதா, அந்த வீடியோ வியூஸ் போகுதா, எவன் வாழ்க்கை எப்படி போனாலும் எனக்கு கவலையே கிடையாது அப்படின்னு. இது வந்து எவ்வளோ ஒரு கேவலமான விஷயம். நாளைக்கு அவன் பொண்ணுக்கு நடக்கும், நாளைக்கு நான் சொல்கிறேன் பாருங்க, நாளைக்கு அவன் பொண்ணுக்கு நடக்கும், அவன் பொண்ணோட வீடியோ இதே மாதிரி சுற்றும், அவன் ஒவ்வொருத்தர் காலையாக வந்து கெஞ்சுவான். என்கிட்ட பேசினான் பார்த்தீங்களா, அவன் கண்டிப்பாக அவன் இத்தனைக்கும் அவன் பொண்ணு தப்பு பண்ணிருக்க கூடாது, அப்போ தான் அது எவ்வளோ வலிக்கும் தெரியும். அவன் அதாங்க நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். இப்போ வந்து நான் லாஸ்ட்டாக இது எதுக்காக சொல்கிறேன்னா, நான் நாளைக்கு அரெஸ்ட் ஆகலாம், நாளைக்கு நான் ஏன்னா அதுக்கப்புறம் ஜெயிலுக்குள்ளே போனதுக்கப்புறம் இந்த மீடியா ஊடகங்கள்லாம் என்ன சொல்லுதோ அதை தான் நீங்கள் நம்புவீங்க, நம்ப வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதனால நான் உங்களுக்கெல்லாம் ரெக்வஸ்ட்டாக சொல்லிக்கிற விஷயம் என்னென்னா, நாளைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம், அப்படியே நான் ஜெயிலுக்குள்ளே போனாலுமே தயவு செஞ்சு சொல்கிறேன், அவங்க சொல்கிறத மட்டும் அப்பட்டமாக நம்பாதீங்க. இந்த சேனலை கூட முடக்குவாங்க. அப்புறம் இந்த சேனல் இல்லைன்னா இந்த சேனலில் நானே கூட அடுத்த வீடியோ போடுவேன், இந்த மாதிரி நான் பேசுனதெல்லாம் தப்பு தான், இந்த மாதிரி நான் வந்து எல்லாரையும் தப்பாக பேசிட்டேன், அவங்களாம் அப்படி இல்லைங்க, அவங்களாம் ரொம்ப நல்லவங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு நானே வீடியோ போடலாம். அது எந்த தருணத்தில் போட்டிருப்பேன், இல்லை எதனால் போட்டிருப்பேன்றதெல்லாம் உங்களுக்கே தெரியும். ஒரே ஒரு விஷயந்தான் லாஸ்ட்டாக சொல்கிறேன், நீங்கள் மிரட்டுற அளவுக்கு நான் ஒர்த்து இல்லை. தயவு செஞ்சு உங்களோட ஒர்த்தை குறைச்சிக்காதீங்க. என்னைய நம்புகிறவங்க எல்லாருமே என் கூட இருப்பாங்கன்னு எனக்கு ஃபுல்லாக நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் நாளைக்கு ஒரு இந்த மாதிரி ஜெயிலுக்குள்ளே போயிட்டான் அப்படிலாம் தெரியும் போது யார் வேணாலும் நியூஸில் போடுறது தான் உண்மை அப்படின்னு நம்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. அதே மாதிரி ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் நம்ப முடியாத விஷயங்கள் நிறைய இருக்குது. நானுமே இவ்வளோ நாளாக தெரிஞ்சிக்காத விஷயங்கள் நிறைய இருந்துச்சு. இப்போ தான் இந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய பேர் சொன்னாங்க, நீ வந்து அப்படியெல்லாம் நல்லவனாலாம் எல்லாருக்கும் ப்ரொஜெக்ட் பண்ண முடியாது, எப்படியா இருந்தாலும் உன்னைய மாற்றிடுவாங்கன்னு. நான் அப்போல்லாம் நம்பவே இல்லை. ஏன் நான் இது பண்ணாமல் எப்படி மாறும், நான் இதுலையாவது இன்வால்வ் ஆனால் தானே மாறும், பேர் கெட்ட பேராக மாறும் அப்படின்னு நினச்சேன். நீ சும்மா இருந்தாலும் நாங்கள் மாற்றி காட்டுவோம் அப்படின்னு நிரூபிச்சிட்டிங்க. இனிமேல் நான் சும்மாலாம் இருக்க மாட்டேன். இனிமேல் நானும் 10ஓட 11 தான். என் மக்களுக்கு நான் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன், இவன் நல்லவன், இவன் வந்து கரெக்ட் பர்ஃபெக்ட்டு அப்படின்னு நினச்சி நீங்கள் பார்க்க வேணாம். ஏன்னா இந்த பேரை வந்து எப்போ வேணாலும் அவங்க மாற்றுறக்கூடிய ஒரு பேராக இருக்குது. அதனால் நான் உங்கள்கிட்டலாம் கெஞ்சி கேட்குறது என்னென்னா, மணி வந்து நம்ம ஃபேமிலியில் ஒருத்தன் அப்படின்னு நீங்கள் எப்பவும் பார்க்குற மாதிரி நம்ம ஃபேமிலியில் ஒருத்தன், இவன் கரெக்டாக இருப்பான்ற நம்பிக்கை இருந்துச்சுன்னா மட்டும் பாருங்கள். ஏன்னா என்னால் நிறைய பேர் இப்போ ஹர்ட் ஆகிருப்பீங்க. நிறைய பேரோட டிஎம்லாம் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனாங்க, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுதான் நிறைய பொண்ணுங்கள்கிட்ட வந்து இங்கே பாரு உன்னோட க்ரஷ்ஷு, உன்னோட ஆள், உன் அண்ணன் பாரு இந்த மாதிரி இதில் மாட்டியிருக்கான் அதில் மாட்டியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொண்ணுங்களுக்கு இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அனுப்பியிருக்காங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா ஒரு விஷயம் அதுலேயே உங்களுக்கு புரியும். எல்லா மீம் பேஜும் ஒரே டைமில் அடிச்சிருப்பாங்க, வீடியோஸை ஸ்ப்ரெட் பண்ணியிருப்பாங்க, எல்லா மீம் பேஜும் ப்ரொமோட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த தேவை இருக்குது. நானுமே என்னை பிடிக்கல அப்படின்னு தான் நினச்சேன். அதை தாண்டி அவங்களுக்கு அந்த தேவை இருக்குது. என்னை பிடிக்கலங்கிறது உண்மை, அதை தாண்டி காசு வாங்கி அதுக்காக பண்ண வேண்டிய தேவை இருக்குது அவங்களுக்கு. அதுக்காக இவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்தியிருக்காங்க. சரி, அது பரவாயில்ல. ஆனால் நம்ம வேணும்னே நம்மளோட ஃபாலோவர்ஸ் கிட்டலாம் போயிட்டு நம்ம மேலே யாரெல்லாம் கிரேஸாக இருப்பாங்களோ அவங்களுக்குலாம் போயிட்டு இங்கே பாரு உன் அண்ணன் இந்த மாதிரி அசிங்கப்படுத்திட்டான், இதுக்கப்புறமும் நீ அவனை இது பண்ண போறியா, லைக் பண்ண போறியா, லைக் இந்த மாதிரிலாம் நிறைய அதை நினச்சாதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த எப்படி சொல்கிறது, ரொம்ப கோபம் வருது. ஆனால் நம்மளால் வெளிப்படுத்த முடியாது. கோவப்பட்டாலும் ஏதாவது பேசினாலும் ஐயோ யார் என்ன பேசலாம், நீ புத்திட்டு தான் இருக்கணும், நீ வந்து கிரியேட்டர் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. இல்லைனா இதுக்கு கூட எது பேசினாலும் பயமாக இருக்குது. அதான் நான் வந்து அப்படி உள்ளவங்களுக்கு எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னால் நீங்கள் எல்லோரும் இவங்க கஷ்டப்பட்டு என்னால் யாரெல்லாம் கஷ்டப்பட்டாங்களோ அவங்க எல்லாத்தையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனால் ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, உங்களை விட அதிகமாக நானும் கஷ்டப்பட்டிருக்கேன். ஏன்னா செய்யாத தப்புக்கு இவ்வளோ தூரம் ஒருத்தன் வாங்கிட்டு சும்மா இருக்கவே மாட்டான். அவன் இந்நேரத்துக்கு தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிருப்பான். உண்மையிலேயே அவன் வந்து மான ஈனம்லாம் இருந்துச்சுன்னா, எனக்கெல்லாம் மான ஈனம்லாம் போய் பல வருஷம் ஆச்சு. மானம் கெட்டு தான் இவ்வளோ நாள் வாழ்ந்துட்டுருக்கேன்.
அதனால ஒன்றும் இல்லைங்க, எங்கள் அம்மா மட்டும் இப்போ இல்லைன்னா என் நிலைமையும் வேறு தான் கண்டிப்பாக. ஆனால் அம்மான்னு ஒருத்தங்க இருக்காங்க, அவங்கள பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது. அவங்க போனதுக்கப்புறம் ஒன்று நான் இருக்கிற வெறியில் எப்படி வேணாலும் கிறுக்கு மாதிரி சுற்றிடுவேன். அப்படி இல்லைன்னா உயிரோடு இருந்திருக்க மாட்டேன் எங்கள் அம்மா மட்டும் இல்லைன்னா. அவங்க ஒருத்தங்க இருக்காங்களே, அவங்கள பார்க்க வேண்டியிருக்கு. ஆனால் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், அப்படியே போனாலும் நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பாடம் புகட்டாமல் போக மாட்டேன். இதுக்கப்புறம் இன்னொருத்தன் லைஃப்பை நீங்கள் இந்த மாதிரி கெடுக்கணும்னு நினைக்கவே கூடாது. முக்கியமாக நியூஸ் சேனல்ஸ், மற்ற மீம் கிரியேட்டர்ஸு இல்லை இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சரி தேவை இருக்குது அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போயிடலாம். ஆனால் இந்த நியூஸ் சேனல்ஸ் அத்தனை பாமர மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு சேனல், அத்தனை பேருக்கும் இதுதான் உண்மை, இல்லை வேணா உண்மை உடனுக்குடன் புடுங்கின உடனே போடுறானுங்க. இந்த மாதிரி உண்மையை இதுதான் அப்படின்னு நம்பக்கூடிய சேனல்ஸ் டிவியில் பார்த்து மட்டும் நம்புறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சேனலில் ஒருத்தனோட லைஃப்பை கெடுக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்கன்னா எவ்வளோ பெரிய ஈனப்பிறவியாக இருப்பீங்க நீங்கள். என்ன ஒரு பெரிய விஷயம் சார். இது மூலமாக நான் சொல்ல வரது ஒன்றே ஒன்று தாங்க. எனக்காவது என்னோட இந்த சோகங்களையும் இல்லைன்னா நாளைக்கு எனக்கு என்ன நடக்க போகுது, எதுக்காக இதெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்கிறதுக்காக ஒரு தளம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சேனல் இல்லாமல் எத்தனையோ பேரோட வாழ்க்கையை முடிச்சு விட்ருக்காங்க. இப்போது நாளைக்கு உங்கள் லைஃபாக கூட இருக்கலாம், எத்தனை பேரோட லைஃபும் முடிஞ்சிருக்குது. எனக்காவது இன்னைக்கு 4 பேர்கிட்ட சொல்ல முடியுது. அந்த மாதிரி வாயை திறந்து சொல்ல முடியாமல் கூட நிறைய பேர் லைஃப் முடிஞ்சிருக்குது. இவங்க ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இவங்க நினச்சாங்கன்னா யாரை வேணாலும் எப்படி வேணாலும் மாற்ற முடியும். அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. என்னை நம்புறவங்களுக்கு நன்றி. உங்களுக்கு அந்த வீடியோவை நான் வீடியோ பற்றி அதிகமாக பேச விரும்பல. ஏன்னா அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக தான் நான் அதை ஸ்டோரியே போட்டேன். ஏன்னா போன டைமே நான் வந்து அதை பற்றி பேசிட்டு நான் கொஞ்ச நேரத்தில் அதை டெலீட் பண்ணிட்டேன். ஏன்னா எல்லாருமே சுற்றி இருக்கவங்க நீயா ஏன் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொன்னதுக்காக அதை டெலீட் பண்ணிட்டேன். ஆனால் இப்போ தான் உணர்றேன் அதை டெலீட் பண்ணது எவ்வளோ தப்புன்னு. இப்போ நான் வேணும்னு தான் ஸ்டோரி வச்சேன். என்னோட ஸ்டோரி எப்போவுமே 100K தான் பார்ப்பாங்கன்னா இப்போ 300K வரைக்கும் பார்த்துருக்காங்க. அது மூலமாக நிறைய பேர் போய் பார்த்துருப்பீங்க. எனக்கு என்ன தேவைன்னா அந்த வீடியோ போய் பார்க்கணும் நீங்கள். ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிடும், இது ஏதோ பிளான் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிடும். அதனால தான் நான் எல்லோரும் பார்க்கணுன்றதுக்காக தான் வேணும்னே ஸ்டோரி வச்சேன். இப்போவும் நான் சொல்கிறது அதுதான், பார்க்காதவங்க தயவு செஞ்சு பார்த்துட்டு அதோட உண்மையை, அது உண்மையாக பொய்யான்றதை முடிவுக்கு வாங்க. எல்லோரும் சொல்கிறாங்க எல்லோரும் பேசுகிறாங்க அப்படின்றத வச்சு மட்டும் என்னை ஜட்ஜ் பண்ணிடாதீங்க. இதுக்கு மேலே நான் இந்த நல்லவன் அப்படியெல்லாம் இருக்க போகிறதில்ல. நானும் 10 11 தான். ஏன்னா நான் சும்மா இருந்தே எனக்கு வந்து ஒரு முத்திரை குத்திட்டாங்க. இதுக்கப்புறம் அந்த முத்திரையை எடுக்க முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். நாளைக்கு நான் இனிமேல் என்ன பண்ணாலும் என்ன செஞ்சாலும் இந்த இதுதான் பேசும். ஸ்னாப்சாட், வீடியோ கால் இது மட்டும் தான் பேசுவாங்க. அந்த அளவுக்கு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பண்ணிட்டாங்க.
இப்படி காசு சம்பாதிக்கணுமோ? இந்த மாதிரி ஒருத்தனோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ணி அவனோட கரியரை சொல்லி முடிச்சு அவனை இவ்வளோ தூரம் நெகட்டிவாக போர்ட்ரேட் பண்ணி அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு என்ன பாவம் பண்ணேன்? எனக்கு அதுதான் கஷ்டமாக இருக்குது. சரி, ஓகே, இதை என்னால் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தா மன்னிச்சுக்கோங்க. அண்ட் நாளைக்கு எனக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். இது என்னோடய லாஸ்ட் வீடியோவாக கூட இருக்கலாம். இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. எப்போவும் உங்களோட ஆதரவே என்னோட ஆஸ்கார். என்றும் ரசிகர்களின் ரசிகனாக நன்றி. என்னோட சிரிப்பு சொந்தக்காரங்க எல்லாருக்கும் நன்றி.